இப்போ நம்ம பார்க்க போகிறது விஜய் இயக்கத்தில் GV Prakash நடிச்சிருக்கிற watchman படத்தினுடைய விமர்சனம். இசையமைப்பாளரான GV Prakash முதல் முதல்ல திரையில் நடிகராக முகம் காட்டினது விஜய் இயக்கிய தலைவா படத்தில் தான். விஜய் ஹீரோவாக நடித்த தலைவா படத்தில் இடம்பெற்ற வாங்கண்ணா வணக்கங்கண்ணா அப்படிங்கிற பாடல் காட்சியில் ஒரு சின்ன டான்ஸ் மூமெண்ட் கொடுத்துருப்பாரு. அதுக்கப்புறம் டார்லிங் படத்தில் ஹீரோவாகி பல படங்களில் ஹீரோவாக நடிச்சிட்ட GV Prakash ஏறக்குறைய 6 வருஷம் கழிச்சு விஜய் இயக்கத்திலேயே இந்த படத்தில் ஹீரோவாக நடிச்சிருக்காரு. watchman படம் எப்படி இருக்குது பார்க்கலாம். வட்டிக்கு பணம் வாங்கிய GV Prakash அதை திருப்பி கொடுக்க முடியாமல் திணறிக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் சம்யுக்தா ஹெக்டேவுக்கும் அவருக்கும் ஒரு காதல். அவங்க காதலை வந்து ரெண்டு வீட்லேயுமே ஓகே பண்ணிடுறாங்க. அடுத்த நாள் வந்து நிச்சயதார்த்தம். இந்த நேரத்தில் திடீர்னு உள்ளே வர்றாரு இவருக்கு கடன் கொடுத்த சில்வியா. வாங்கின கடனை திருப்பி தரலனா நிச்சயதார்த்தத்தையே நிறுத்திடுவேன் அப்படின்னு அவர் மிரட்டுறாரு. இப்போ GV Prakash க்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. எங்கேயாவது திருடியாவது இந்த கடனை அடைச்சிடணும் அப்படின்னு யோசிக்கிறாரு. அப்படி யோசிச்சுட்டே போகும்போது அவர் கண்ணில் வந்து ஒரு பங்களா தென்படுது. அந்த பங்களாவுக்குள்ளே யாரும் இல்லைங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு திருடுறதுக்காக உள்ளே நுழையிறாரு. அங்கே அவருக்கு மிகப்பெரிய ஆபத்து காத்துக்கிட்டு இருக்கு. அந்த ஆபத்து என்ன, அதுலேருந்து அவர் எப்படி மீண்டார் அப்படிங்கிறது தான் watchman படத்தினுடைய கதை. watchman படத்தோட ஹீரோ வந்து GV Prakash ஆக இருந்தாலும் அவருக்கு இணையான கேரக்டர் வந்து புருனோ அப்படிங்கிற நாய்க்கு கொடுத்துருக்காங்க. நாய் தன்னுடைய வேலையை சிறப்பாக செஞ்சிருக்கு. GV Prakash படத்துக்கு படம் தன்னுடைய நடிப்பை மெருகேற்றிக்கிட்டே போகிறாரு. இந்த படத்துலையும் அவருடைய பெர்ஃபார்மன்ஸில் ஒரு நல்ல மெச்சூரிட்டி தெரியுது. கடன் கொடுத்த கந்து வட்டிக்காரருக்கு மட்டும் இல்லை, கடிக்க வர்ற நாய்க்கும் பயந்தவராக நம்ம பக்கத்து வீட்டு பையன் மாதிரியான ஒரு கதாபாத்திரத்தில் சிறப்பான நடிப்பை கொடுத்திருக்கார் GV Prakash. அறிமுக நாயகி சம்யுக்தா ஹெக்டேவுக்கு அதிக வேலையும் இல்லை, அதிக காட்சியும் இல்லை. முதல் பாதியில் 2 காட்சியில் தலையை காட்டுறாரு, இரண்டாம் பாதியில் ஒரே ஒரு காட்சியில் தலையை காட்டுறாரு. இவ்வளவுதான் அவருடைய பங்களிப்பு. யோகி பாபு, முனிஷ்காந்த்னு படத்தில் வந்து 2 காமெடியா, ஆனாலும் படத்தில் காமெடிக்கு வந்து பஞ்சமோ பஞ்சம். யோகி பாபு மட்டும் அவ்வப்போது கிச்சு கிச்சு மூட்டுறார். GV Prakash பின்னணி இசையும் நீரவ் ஷா மற்றும் சரவணன் ராமசாமியின் ஒளிப்பதிவும் படத்துக்கு தேவையான பங்களிப்பை கொடுத்துருக்கு. watchman படத்தினுடைய மிகப்பெரிய ஆறுதலான விஷயம் என்னன்னா படத்தோட ரன்னிங் டைம். இந்த படத்தினுடைய முதல் பாதி 45 நிமிஷம், ரெண்டாம் பாதி வந்து 50 நிமிஷம். ஆக மொத்தம் 1 மணி நேரம் 35 நிமிஷம் தான் படத்தினுடைய ரன்னிங் டைம். அதுதான் நமக்கு ஆறுதலான மகிழ்ச்சியான விஷயமாகவும் இருக்கு. காமெடி கலந்த த்ரில்லர் கதையாக watchman படத்தை இயக்கியிருக்கிறார் விஜய். ஒரு வீட்டில் ஒரு இரவில் நடக்கும் சம்பவங்கள் என்ற த்ரில்லருக்கே உரிய பரபரப்பான ஒன்லைன் தான். அதை வைத்து இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு த்ரில்லரை கொடுத்திருக்கலாம். அந்த வாய்ப்பை இயக்குனர் விஜய் தவறவிட்டிருக்கிறார். மொத்தத்தில் watchman பலசாலி இல்லை.